பெருமதிப்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் ஷேக் முஹம்மது இஸ்மாயில் லண்டனிலிருந்து கதைக்கிறேன். இன்று காலம் ஏழாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வியாழக்கிழமை பிற்பகல் ரெண்டு நாற்பது. இன்று நீங்கள் அனைவரும் அவதானித்திருப்பீங்க, இலங்கையில பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சினு வெளியிட்ட ஒரு கருத்து பலரும் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கின்றீங்க. அதாவது தொடர்ந்தும் இலங்கையில் முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் கோவிட் நைன்டீன் காரணமாக உண்மையில் பாதிக்கப்பட்டு இறந்திருந்தாலும் அவர்களுடைய ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு தரப்பட மாட்டாது, தொடர்ந்தும் தகனம்தான் செய்யப்படும் என்பதை உறுதிப்படுத்தி மீண்டும் கூறியிருந்தார். இந்த வீடியோ கிளிப்பை பார்த்ததன் பிறகு பல சகோதரர்கள் சகோதரிகளும் மிகவும் கவலைப்பட்டிருப்பீங்க, விசனப்பட்டிருப்பீங்க, சோர்வடைந்திருப்பீங்க. அப்போ இந்த நேரத்தில் மிக முக்கியமான இரண்டு செய்திகளை உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் இந்த ஆடியோ கிளிப்பை நான் வைக்கிறேன். முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், அரசாங்கம் நிச்சயமாக முஸ்லீம்களுக்கு மத்தியில் இந்த செய்தியை ஒரு அழுத்தத்தை தொடர்ந்து கொடுத்து தான் வரும். முஸ்லீம்களுக்கு நாங்கள் சரணடைந்தவர்கள் அல்ல, சரணடைய மாட்டோம் என்று அவர்கள் தொடர்ந்து விளையாடி கொண்டிருப்பாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் தான் என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹு தாலாவிடத்தில் எங்களுடைய எல்லா விடயத்தையும் பொறுப்பு சாட்டிவிட்டு தளர்ந்து போகாமல் எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். சர்வதேச ரீதியில் புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய மக்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டங்கள், அது ஆர்ப்பாட்டங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய அழுத்தங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு எதிராக இப்போது இலங்கையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிரான வழக்குகளாக இருந்தாலும் சரி, அந்த போராட்டங்களை தொடர்ந்தும் அவர்கள் எடுத்துக்கொண்டே செல்ல வேண்டும். அதே போன்று அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் அது பேட்டிகளாக இருக்க இருக்கலாம், அதே போன்று எழுத்துக்களாக இருக்கலாம். இந்த போராட்டங்கள் தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்க இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இலங்கையில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்தும் இது பற்றி கதைக்க வேண்டும், இது பற்றி பேச வேண்டும், இது பற்றி மனித உரிமை மீறப்படுகின்றது என்பதை பற்றி பேச வேண்டும். இலங்கையிலே இஸ்லாத்துக்கு எதிரான அம்சங்கள் பகிரங்கமாகவே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அரசம் திட்டமிட்ட அடிப்படையிலே இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இலங்கையிலும் பேச வேண்டும். அதே நேரத்தில் இலங்கையில் குறிப்பாக பௌத்த மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் கதைக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். இலங்கையினுடைய அபிவிருத்தி அங்கே தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, இலங்கையுடைய அபிவிருத்தியை செய்யாத நிலையிலே அவர்கள் முஸ்லீம்களுடைய பின்னால் இருந்து கொண்டு முஸ்லீம்கள் தன் பிரச்சினை என்று கூறிக்கொண்டு மக்களுக்கு பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை அங்கே இருக்கக்கூடிய பௌத்த மக்களோடு கதைக்கக்கூடியவர்களாக, பேசக்கூடியவர்களாக, எழுதக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இங்கே முதலாவது முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் தொடரக்கூடிய போராட்டத்தை அல்லாவுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தை வைத்துக்கொண்டு தொடர்ந்தும் போராட்டத்தில் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக இந்த வீடியோ கிளிப்பை பார்த்ததிலிருந்து நானும் நீங்களும் படித்து கொள்ள வேண்டும். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் நிச்சயமாக எந்த ஆர்ப்பாட்டங்களை எடுத்துக்கொண்டாலும், போராட்டங்களை எடுத்துக்கொண்டாலும், எழுத்துக்களை எடுத்துக்கொண்டாலும், பேட்டிகளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பேட்டிகளோடு ஆர்ப்பாட்டங்களோடு எங்களுடைய முயற்சியை நிறுத்தியவர்கள் அல்ல. நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடத்திலே மன்றாடி அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் தான் நாங்கள். நிச்சயமாக அந்த துவாக்களை, பிரார்த்தனைகளை நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் கேட்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் இஸ்லாத்துக்கு எதிராகவும் எதிரிகளிடமிருந்து ஏதாவது ஒரு துன்பம் ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடத்திலே கையேந்தி முஸ்லீம்களுக்கு சார்பாகவும் எதிரிகளுக்கு சாபமாகவும் துவா கேட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்தும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அதே வேளை தொடர்ந்தும் பலரும் பேசிக்கொண்டு வருவது போன்று நிச்சயமாக முஸ்லிம்களுக்கு சார்பாகவும் எதிரிகளுக்கு சாபமாகவும் அல்லாஹு தாலாவிடத்திலே எங்களுடைய இரு கரங்களையும் ஏந்தி நிச்சயமாக நாங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த அடிப்படையிலே தினமும் இருக்கக்கூடிய அந்த குனூத்து நவாசில் என்ற அந்த அழகான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவான ஒழுக்கத்தை பயன்படுத்தி நிச்சயமாக எங்களுடைய வீடுகளிலே ஆண்களும் பெண்களும் எல்லோருமாக, அது தளத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய பள்ளிவாசல்களில் முடியுமாயின் நிச்சயமாக இந்த குனூத்து நவாசிலை ஓதி அல்லாஹு தாலாவிடத்திலே மன்றாடி எங்களுக்கான உதவியை அதி சீக்கிரமாக தருமாறும் எங்களுடைய எதிரிகளுக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை புகட்டுமாறும் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. இறுதியாகவும் மிகவும் முக்கியமாகவும் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் ஒருபோதும் தளர்ந்து விடக்கூடாது. எங்களுடைய போராட்டம் என்பது நிச்சயமாக அல்லாஹு தாலாவுக்காகத்தான் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம். எப்போதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் யாரெல்லாம் திரள்கின்றார்களோ அந்த நேரத்தில் எங்களுடைய குரல்களை நாங்கள் ஒலித்து ஓங்கி செயற்படக்கூடியவர்களாக நாங்கள் முன்வர வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ கிளிப் எங்களுக்கு தளர்வை எப்போதும் ஏற்படுத்த மாட்டாது, எங்களுக்கு உற்சாகத்தை தான் தந்திருக்கின்றது. நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த செயற்பாடுகளை, போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை இன்னும் முனைப்போடு எடுத்துக்கொள் செல்வதற்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அப்படித்தான் நாங்கள் இந்த கிளிப்பை பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். எங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அதிகம் அதிகமான கூலிகளை தருவதற்கு அல்லாஹு தாலா காத்திருக்கின்றான். எனவே உலமாக்களாக இருக்கலாம், சமூக தலைவர்களாக இருக்கலாம், சமூகத்திலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாகிய நீங்களாக இருக்கலாம், எல்லோரும் இணைந்து அல்லாஹு தாலாவுக்காக, இஸ்லாத்துக்காகவும் முஸ்லிம்களுக்காகவும் போராடக்கூடிய சிந்தனையோடு உங்களால் முடிந்த போராட்டங்களில் ஈடுபடுமாறும், அதே நேரத்தில் அல்லாஹு தாலாவிடத்திலே மன்றி கே மன்றாடி கேட்டு முஸ்லிம்களுக்கு சார்பாகவும் எதிரிகளுக்கு சாபமாகவும் உங்களுடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ளுமாறும் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.